ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை, ஆங்கிலம் ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். இன்றைய திதி ஏகாதசி திதி இரவு ஏழு மணி நாற்பத்தி மூணு நிமிடங்கள் வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம். வியாழன் விடியற்காலை நாலு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை உள்ளது. சித்த யோகம். இன்று போகி பண்டிகை, சர்வ ஏகாதசி திதி. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்னரை மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்னரை மணி வரை. குளிகை காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். சுப ஓரைகள் சந்திர ஓரை காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. சுக்கிர ஓரை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. புதன் ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. குரு ஓரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் அஸ்வனி நட்சத்திரம் ஆகும். இன்றைய ராசி பொதுப்பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷ ராசி. இன்று சிலருக்கு சற்று சோர்வாக காணப்படும். மனம் எதிலும் செலுத்த முடியாமல் அலைபாயும். தியானத்தில் ஈடுபடுங்கள். எடுத்த காரியத்தை சிறப்பாக செயல்படுத்த முடியும். குடும்பத்தாரோடு பேசும்போது வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பண விஷயங்களில் சற்று சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். புதிய முயற்சிகளை இன்று தவிர்த்தல் நலம் பயக்கும். சிலருக்கு உடலில் காய்ச்சல் போன்ற உணர்வு தோன்றும். நட்சத்திர பலன் அஸ்வனி. இன்று வாய் வார்த்தையில் நிதானம் தேவை, கவனம் தேவை. பிறருடன் பேசும்போது நிதானத்துடன் பேச வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானம் தேவை. பரணி. பரணியில் பிறந்தோர் தரணி ஆழ்வர் என்பது முதுமொழி. இன்று சில காரியங்கள் தள்ளி போகும். அமைதியுடன் இருப்பது நலம் பயக்கும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. கிருத்திகை. தடைகளை தகர்த்தெறிவீர்கள். எடுத்த காரியத்தை நன்றாக செய்து முடிப்பீர்கள்.
இன்று நல்ல தனவரவு உண்டு. முருகபெருமான் ஆலயம் சென்று சிகப்பு புஷ்பம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் படித்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். ரிஷபராசி. நினைத்த காரியம் சற்று தடங்களாகும். இருந்தாலும் அவற்றை செவ்வன செய்து முடிப்பீர்கள். குடும்ப பாசம் அதிகரிக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டாகும். பணிபுரிவோர் பணிபுரியும் இடத்தில் சற்று கவனத்துடன் பணிபுரிய வேண்டும். சிலருக்கு இடம் மாறுதல் அமையும். அதனால் ஊதிய உயர்வு சிலருக்கு கிட்டும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்தல் நலம் பயக்கும். சேமிப்பு கூடும். சிலருக்கு கழுத்து மற்றும் குரல் வளை சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றி மறையலாம். நட்சத்திர பலன். கிருத்திகை. பிறருடன் பேசும்போது கவனம் தேவை. செய்தொழிலில் லாபம் உண்டு. பணிபுரிவோர் சக ஊழியருடன் பேசும்போது நிதானத்துடன் பழக வேண்டும். இன்று நல்ல தனவரவு உண்டு. ரோகிணி. பிறரை மகிழ்வித்து விடுவீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. பணிபுரியும் இடத்தில் நல்ல ஆதரவு கிடைக்கும். இன்று நல்ல தனவரவு உண்டு. மிருகசீரிடம். நினைத்த திட்டங்களை இன்று செய்து முடிப்பீர்கள். வாய் வார்த்தையில் மட்டும் சற்று நிதானம் தேவை. சொந்த தொழில் புரிவோர் நல்ல லாபத்தை காண்பர். இன்று நல்ல தனவரவு உண்டு. இன்று பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை புஷ்பம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மிதுன ராசி. புத்திசாலித்தனம் பளிச்சிடும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். பணிபுரிவோர் பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களுடன் நட்பு பாராட்டுவீர்கள். நண்பர்கள் உதவிகரம் நீட்டுவர். சிறு சிறு பயண வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு கண் எரிச்சல் போன்ற உபாதைகள் வந்து போகும். பணவரவு தாராளமாக இருக்கும். நட்சத்திர பலன். மிருகசீரிடம். கோபப்பட வேண்டாம். வார்த்தையில் நிதானம் தேவை. சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். உத்தியோகத்தில் உள்ளோர் ஊதிய உயர்வு பெற வாய்ப்பு உள்ளது. திருவாதிரை. முயற்சித்தால் ஆகாதது எதுவும் இல்லை என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகம் புரிபவர் உத்தியோகம் புரியும் இடத்தில் நல்ல பெயர் எடுப்பர். இன்று நல்ல தனவரவு உண்டு. புனர்பூசம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். குடும்ப பாசம் மிக்கவர்கள் நீங்கள். சொந்த தொழில் புரிவோர் நல்ல லாபத்தை ஈட்டுவர். இன்று நல்ல செய்தி ஒன்று வர இருக்கிறது.
பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கடகராசி. குடும்ப தேவைகளுக்கு நீங்கள் முன்னுரிமை தர வேண்டும். குடும்பத்தாரோடு பேசி பழக வேண்டும். வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிராமல் குடும்பத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். சில சமயம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடுவீர்கள், கட்டுப்படுத்த வேண்டும். மனம் அமைதி பெற தியானத்தை பழகுங்கள். சிலருக்கு செரிமான கோளாறுகள் ஏற்பட்டு மறையலாம். நட்சத்திர பலன். புனர்பூசம். சித்தர்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். உத்தியோகத்தில் உள்ளோர் ஊதிய உயர்வு பெற வாய்ப்பு உள்ளது. பூசம். எதையும் கவனித்து பேச வேண்டும். பொறுமை அவசியம் தேவை. பிறர் உங்களை பற்றி பேசினாலும் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். இன்று சுமாரான தனவரவு உண்டு. ஆயில்யம். எதிலும் கவனம் தேவை. பயணத்தின் போதும் கவனம் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. சொந்த தொழில் புரிவோர் சிறு சிறு லாபத்தை அடைவர். உத்தியோகத்தில் உள்ளோர் சமநிலையில் இருப்பர். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சிவபெருமானுக்கு இளநீர் அபிஷேகம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சிம்மராசி. அஞ்சா நெஞ்சம் படைத்த உங்களுக்கு சவால்கள் எல்லாம் தூசு மாதிரி, அதனை தகர்த்தெறிவீர்கள். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு உயரும். செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்த வேண்டும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். சிலருக்கு மனசோர்வு அல்லது இரத்த அழுத்தம் ஏற்படலாம், கவனிக்க வேண்டும். பணவரவு தாராளமாக இருக்கும். நட்சத்திர பலன். மகம். தலைமை தாங்கும் பண்பு மிக்கவர்கள் நீங்கள். குடும்பத்தில் தலைமை தாங்குவீர். பணிபுரியும் இடத்திலும் நீங்கள் தான் தலைமை ஏற்று நடத்துவீர். இன்று நல்ல தனவரவு உண்டு. பூரம். விடாமுயற்சி கொண்டவர்கள் நீங்கள். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. சொந்த தொழில் புரிவோர் சுமாரான லாபத்தை அடைவர். உத்தியோகம் புரிவோர் ஊதிய உயர்வு பெற வாய்ப்பு உள்ளது. உத்தரம். எந்த விஷயத்தையும் சம நிலையோடு நோக்க வேண்டும். விட்டு கொடுத்து போனால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சொந்த தொழில் புரிவோர் சுமாரான முன்னேற்றத்தை அடைவர். உத்தியோகத்தில் உள்ளோர் அதே நிலையை தொடர்வர். சூரிய பெருமானுக்கு நீங்கள் தினந்தோறும் ஆதித்ய இருதயம் படித்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கன்னிராசி. வார்த்தை வித்தகர் நீங்கள் எல்லோரையும் கவர்ந்து விடுவீர்கள். இன்று மனம் சலனப்படும். எடுத்த காரியம் சற்று தாமதம் ஆகும். திட்டமிட்டு செயல்படுத்தினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். பொருளாதாரத்தில் நிலைத்தன்மை தொடரும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். அறிவு சம்பந்தமான விஷயங்களில் மனதை செலுத்துவீர்கள். சிலருக்கு வயிறு சம்பந்தமான சிக்கல்கள் வந்து போகும். நட்சத்திர பலன். உத்தரம். பொறுப்புகள் உங்களை நாடி வரும். அவற்றை செவ்வன செய்து முடிப்பீர்கள். சொந்த தொழில் புரிவோர் ஏற்றத்தை காண்பர். இன்று நல்ல தனவரவு உண்டு. அஸ்தம். திறமை வெளிப்படும் நாள் இது. சொந்த தொழில் புரிவோர் சிறு சிறு முன்னேற்றம் அடைவர். உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு ஊதிய உயர்வு பெற வாய்ப்பு உள்ளது. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சித்திரை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. அவசரப்பட வேண்டாம். சொந்த தொழில் புரிவோர் நிதானமான முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் உள்ளோர் சக ஊழியர்களுடன் பேசும்போது கவனம் தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு. பசுமாட்டிற்கு தினந்தோறும் நீங்கள் வாழைப்பழம் வாங்கி கொடுத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். துலாம் ராசி. மனதில் தோன்றியவற்றை பட்டென்று கூறிவிடுவீர்கள். அதனால் சிலர் சங்கடப்பட நேரிடலாம். கூட்டு தொழில் புரிவோர் கூட்டாளிகளுடன் கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சட்ட விஷயங்களில் கவனம் தேவை. கலைத்துறையில் உள்ளோர் முன்னேற்றம் காண்பர். சிலருக்கு இடுப்பு பகுதியில் வலி வந்து போகலாம். இந்த நல்ல தனவரவு உண்டு. நட்சத்திர பலன். சித்திரை. எடுத்த காரியத்தை தெளிவாக செய்து முடிப்பீர்கள். சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை அடைவர். உத்தியோகத்தில் உள்ளோர் ஏற்றத்தை காண்பர். இன்று நல்ல தனவரவு உண்டு. சுவாதி. வேலையில்லாத இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வர உள்ளது. சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். உத்தியோகத்தில் உள்ளோர் இடம் மாறுதல் பெற வாய்ப்பு உள்ளது. விசாகம். எதிலும் பொறுமை தேவை, நிதானம் தேவை. வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். சொந்த தொழில் புரிவோர் சிறு சிறு முன்னேற்றம் அடைவர். உத்தியோகத்தில் உள்ளோர் அதே நிலை தொடர வாய்ப்பு உள்ளது.
சிவாலயத்தில் உள்ள துர்க்கை அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். விருச்சிக ராசி. உங்கள் மனம் ஏதாவது ஒன்றை பற்றி யோசித்துக் கொண்டே இருக்கும். சொந்த தொழில் புரிவோர் ஏற்றத்தை காண்பர், தன லாபத்தை அடைவர். உத்தியோகத்தில் உள்ளோர் அதே நிலை தொடர வாய்ப்பு உள்ளது. பொருளாதார நிலை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடையும். குடும்பத்தார் மத்தியில் பேசும்போது வாய் வார்த்தையில் நிதானமும் கவனமும் தேவை. விட்டு கொடுத்து போனால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சிலருக்கு மன அழுத்தம் ஏற்படலாம். அதனை தவிர்க்க தியானத்தில் ஈடுபடுங்கள். நட்சத்திர பலன். விசாகம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். உத்தியோகத்தில் உள்ளோர் அதே நிலை தொடர வாய்ப்பு உள்ளது. நல்ல தனவரவு இன்று உண்டு. அனுஷம். தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். காஞ்சி மகா பெரியவரை வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். கேட்டை. பிறரை பற்றி யோசிக்காமல் இருந்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மன அமைதி பெற தியானத்தில் ஈடுபடுங்கள். சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். இன்று சுமாரான தனவரவு உண்டு. தினமும் அனுமான் ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். தனுசு ராசி. நினைத்த காரியம் இன்று நிறைவேறும். சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை அடைவர். உத்தியோகத்தில் இருப்போர் ஏற்றத்தை காண்பர். நீண்ட நாட்களாக வாராத கடன் சிறிது சிறிதாக வசூலாகும். கடன் பட்டோர் தங்களுடைய கடனை சிறிது சிறிதாக அடைப்பர். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பயணம் செய்யும் போது சற்று கவனம் தேவை. ஆடம்பர செலவுகளை தவிர்த்தல் அவசியம். தொடை மற்றும் முழங்கால் பகுதியில் சிலருக்கு வலி வந்து போகும். நட்சத்திர பலன். மூலம். சிலர் தங்கள் தொழிலை மாற்ற வேண்டும் என்று நினைப்பார்கள். நன்கு சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. இன்று நல்ல முன்னேற்றமான நாளாக அமையும். பூராடம். முயற்சித்தால் முடியாதது எதுவும் இல்லை என்ற மனப்பக்குவம் படைத்தவர்கள் நீங்கள். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். இன்று நல்ல தனவரவு உண்டு. உத்திராடம். எதையும் சிந்தித்து செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். திட்டம் தீட்டி அதனை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளோர் ஏற்றம் காண்பர். சொந்த தொழில் புரிவோர் சிறு சிறு முன்னேற்றம் அடைவர். நல்ல தனவரவு உண்டு. குரு பகவானுக்கு மஞ்சள் புஷ்பம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மகர ராசி. உழைப்பிற்கேற்ற ஊதியம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். பணியில் உள்ளோர் சிலருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். சிலர் பணி மாறுதல் பெறுவர். சிலர் ஊதிய உயர்வு பெறுவர். பொருளாதாரம் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். நீண்டகால திட்டங்கள் மெதுவாக செயல்பட ஆரம்பிக்கும். சிலருக்கு எலும்பு பகுதியில் வலி வந்து போகும். நட்சத்திர பலன். உத்திராடம். எதையும் சிந்தித்து சீர்தூக்கி செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். சொந்த தொழில் புரிவோர் ஏற்றம் காண்பர். உத்தியோகத்தில் உள்ளோருக்கு இடம் மாறுதல் உண்டு. திருவோணம். சந்திர ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். மற்றவர்களை அனுசரித்து செல்வீர்கள். அதனால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காண்பீர்கள். இன்று நல்ல தனவரவு உண்டு. அவிட்டம். செவ்வாய் ஆதிக்கத்தினால் அவ்வப்போது உங்களுக்கு கோபம் ஏற்படலாம். அவற்றை தவிர்க்க வேண்டும். சொந்த தொழில் புரிவோர் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். உத்தியோகத்தில் உள்ளோர் சக ஊழியர்களுடன் அனுசரணையாக நடக்க வேண்டும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சனிக்கிழமை அன்று காக்கைக்கு எள் அன்னம் வைத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கும்பராசி. எதையும் யோசித்து செய்வதில் வல்லவர்கள் நீங்கள். புதிய யோசனைகள் தோன்றும். அவற்றை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் மூலம் நல்வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் சிலருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். வேலையில் உள்ளோர் சிலர் இடம் மாறுதல் பெறுவர். நீண்ட நாட்களாக அடையாத கடன் சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடைய நேரிடும். சமூக செயல்களில் சிலர் ஈடுபடுவர். நற்பெயர் பெறுவர். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றி மறையலாம். எச்சரிக்கை தேவை. நட்சத்திர பலன். அவிட்டம். எதையும் யோசித்து முடிவெடுப்பீர்கள். தெளிவான சிந்தனையால் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். இன்று நல்ல தனவரவு உண்டு. சதயம். யோசித்து முடிவெடுப்பீர்கள். நீங்கள் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வல்லவர்கள். உத்தியோகத்தில் உள்ளோர் இடம் மாறுதல் பெறுவர். ஊதிய உயர்வு பெறுவர். இன்று நல்ல தனவரவு உண்டு. பூரட்டாதி. சொந்த தொழில் புரிவோர் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். உத்தியோகத்தில் உள்ளோர் சக ஊழியர்கள் மத்தியில் பேசும்போது கவனம் தேவை. இன்று சுமாரான தனவரவு உண்டு.
நீல வண்ண பூக்களால் சனி பகவானை அர்ச்சனை செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மீனராசி. ஆன்மீக சிந்தனை மிக்கவர்கள் நீங்கள். சித்தர் வழிபாட்டில் உங்கள் மனதை செலுத்துங்கள். எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். உத்தியோகத்தில் உள்ளோர் சக ஊழியர்களுடனும் மேல் அதிகாரிகளுடன் பேசும்போது கவனம் தேவை. சொந்த தொழில் புரிவோர் சிறு சிறு முன்னேற்றம் அடைவர். குடும்பத்தார் ஆதரவுகரம் நீட்டுவர். ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். கலைத்துறையினர் வேகமாக முன்னேறுவர். சிலருக்கு தூக்க குறைவினால் அவதியுற நேரலாம். தியானம் அவசியம் தேவை. நட்சத்திர பலன். பூரட்டாதி. மனம் தெளிவு பிறக்கும். எடுத்த காரியம் செவ்வன முடியும். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். உத்தியோகத்தில் உள்ளோர் ஊதிய உயர்வு பெறுவர். உத்தரட்டாதி. பிறரை பற்றி யோசிக்காமல் இருப்பது சால சிறந்தது. சொந்த தொழில் புரிவோர் சுமாரான முன்னேற்றத்தை அடைவர். உத்தியோகத்தில் உள்ளோர் அதே நிலை தொடர வாய்ப்பு உள்ளது. ரேவதி. பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. வீண் பஞ்சாயத்தில் ஈடுபட வேண்டாம். இன்று நல்ல தனவரவு உண்டு. பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். பனிரெண்டு ராசி அன்பர்களும் இன்று புதன்கிழமை போகி பண்டிகை திருநாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இப்பண்டிகையின் சிறப்பாகும். விடியற்காலை எழுந்து நீராடி பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி மனதார சேவித்தால் எல்லா வளமும் கிட்டும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.